ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீடு பால் காய்ச்சாச்சு. அடுத்தது டீ வைக்க போகிறோம். மச்சான் வா மச்சான், நம்ம ரெண்டு பேருக்கு தான் கரெக்டாக இருக்கணும். டீ வந்து லாவண்யா எண்ணெய் காய்ச்சி விட்டுட்டா. பார்க்கலாம் வா. கரண்ட் அடுப்பு தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். டீயே பிஸ்கட் ரெண்டு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டீ பாருங்கள், கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்குது. முந்நூறு ஃப்ளேமில் வச்சுருக்கிறோம். வாங்கலாம், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. டீ சாப்பிட்றோம். டீ சாப்பிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்குறோம். Okay okay friends, tea ready ஆயிடுச்சு. நாம் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ நேரமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டிடலாம் ஒவ்வொரு டம்ளராக. இது வந்து மச்சானுக்கு, இந்த டம்ளர் எனக்கு, இந்த டம்ளர் லாவண்யாவுக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி வேறு வச்சுக்கிறாங்க. இப்போ டீயை வடிகட்டிக்குவோம். ஓகே, ஒவ்வொரு டம்ளராக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதிகமாக டீ சாப்பிடக்கூடாது தான். இதுதான் நான் கொஞ்சம் டீ வெறியர், எல்லாத்துக்குமே தெரியும். நான் டீ நல்லா சாப்பிடுவேன். ஓகே, தேர்ட் டம்ளர் ஊற்றிக்கிறோம். ஓ, ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா லவே? கீழே தான் கொஞ்சம் ஊற்றிட்டேன்.
ஓகே.
டீ எப்படி இருக்குது லவே?
சூப்பரா இருக்குது.
நீ நான் வச்ச டீ மச்சான் சாப்பிடு, டீ சாப்பிடு.
நான் டீயே குடிக்க மாட்டேன். நீ வச்சிருக்கிறேன்னு தான் குடிச்சிருக்கிறேன்.
பிஸ்கெட் எடுத்துக்காங்க. வேறு லெவலில் இருக்குதா? இஞ்சி போட்டு வச்சேன். இஞ்சி ஃப்ளேவர் வருதா இல்லையா?
வரலையே.
வரலையா? இஞ்சி உனக்கு தனியாக அரைச்சி வாயில் ஊற்றுனது தான்.
டீயே குடிக்க மாட்டேன். வீடியோ கோசரம் குடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்மா, இவங்க டீ குடிக்க மாட்டாங்க. டீ டோட்டலரு. எதுவுமே கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. நாம் எல்லாமே சாப்பிடுவோம்.